ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் மூணாவது பாடம் பார்த்திங்கன்னா விகிதம் மற்றும் விகித சமம். பயிற்சி 3.4 பல்வகை திறனறி பயிற்சி கணக்கில் அஞ்சாவதும் மேற்சிந்தனை கணக்குகளை ஆறாவது கொஷினை இந்த வீடியோவில் ஆன்சர் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? தமிழ்நாட்டின் சத்துமிக்க உணவாக கேழ்வரகு களியை செய்வதற்கு தேவையான பொருள்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. பொருள் அளவுன்னு சொல்லுவாங்க. கேழ்வரகு மாவு வந்து 4 குவளைகள், உடைத்த பச்சரிசி 1 குவளை, தண்ணீர் 8 குவளைகள், நல்லெண்ணெய் 15 மில்லி லிட்டர், உப்பு 10 மில்லிகிராம்னு சொல்லியிருக்காங்க. அதில் 3 கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் கொஷினுக்கு பாருங்கள். ஃபஸ்ட் கொஷின், ஒரு குவளை கேழ்வரகு மாவை பயன்படுத்தும் போது தேவைப்படும் உடைத்த பச்சரிசி அளவு எவ்வளவு? இப்போ கொஷின் பாருங்கள், ஒரு குவளைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இங்கே கேழ்வரகு மாவு வந்து 4 குவளையெல்லாம் சொல்லியிருக்காங்க. அப்போ 4 குவளை சொல்லியிருக்காங்க, ஒரு குவளைன்னா 4ஆல் வகுத்திடணும் நீங்கள். அப்போ 4ஆல் வகுத்திங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போது கேழ்வரகும் உடைத்த பச்சரிசின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஃபஸ்ட்டுக்கு ஆன்சர் கேழ்வரகு ஈஸ்ட்டு பச்சரிசி. அப்போது கேழ்வரகு எவ்வளோ? 4, பச்சரிசி 1. அதில் பார்த்தீங்கன்னா 4ஆல் வகுக்கணும். அப்போ 4/4 ஈஸ்ட்டு 1/4. அப்போ 4 4 கேன்சல் ஆயிடுச்சுன்னா 1ன்னு வந்துடும். அப்போது 1 ஈஸ்ட்டு 1/4ன்னு வரும். அப்போது தேர்ஃபோர் ஒரு குவளை கேழ்வரகு மாவுக்கு 1/4 குவளை பச்சரிசி தேவை. புரிஞ்சுதுங்களா? ஃபஸ்ட்டுக்கு அவ்வளோதான் ஆன்சர். ரெண்டாவது கொஷின் பாருங்கள். 16 குவளைகள் தண்ணீரை பயன்படுத்தினால் எத்தனை குவளைகள் கேழ்வரகு மாவு பயன்படுத்த வேண்டும்? அப்போ தண்ணீர் பாருங்கள், இங்கே 8 குவளை தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அங்கே 16 குவளைக்கு கேட்டுருக்காங்க. அப்போ 8ஓட எந்த நம்பர் பெருகுனீங்கன்னா 16 2. அதனால இது 2 பெருகினீங்கன்னா இங்கே 4 கேழ்வரகு கூட நீங்கள் 2 பெருக்கணும். அப்போ கரெக்டாக ஆன்சர் கிடைக்கும். அப்போது ரெண்டாவது தண்ணீர் is to கேழ்வரகு. தண்ணீர் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? ஃபஸ்ட்டு 8, கேழ்வரகு 4. ஆனால் அவங்க 16 சொல்லியிருக்கறனால 8 பெருக்கல் 2 is to 4 பெருக்கல் 2. அப்போ பெருக்குனிங்கன்னா 8 2 16 is to 4 2 8. அப்போது இது வந்து என்ன? இது இது தண்ணி, இது கேழ்வரகு. அப்போது லாஸ்ட்டாக என்ன எழுதலாம்? தேர்ஃபோர் 16 குவளைகள் தண்ணீர் பயன்படுத்தினால் நாள் 8 குவளைகள் கேழ்வரகு மாவு பயன்படுத்த வேண்டும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ரெண்டாவதுக்கு ஆன்சர். அதுக்கப்புறம் மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கிடையாது. மேற்குறிப்பிட்டவற்றில் எந்தெந்த அளவுகள் விகிதத்தில் தொடர்புபடுத்த முடியாது? ஏன்னு தொடர்புபடுத்த முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஏன்னு கேட்குறாங்க. அதுக்கு அப்போ காரணம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பாருங்கள், குவளையில் சொல்லியிருக்காங்க, இது மில்லி லிட்டர் கொள்ளளவில் வந்திருக்கு, இது மில்லிகிராம் அளவில் வந்திருக்கு. அப்போனா அப்புறம் ரெண்டுமே வேறு அலகுகள் வந்திருக்குது, அதனால இது எழுத முடியாது. அதுதான் நம்ம காரணமாக எழுதணும். பாருங்கள், கேழ்வரகு, பச்சரிசி மற்றும் தண்ணீர் ஓர் அலகில் உள்ளன. அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் மற்றும் உப்பு வெவ்வேறு அலகுகளில் உள்ளன. ஆகையால் அவற்றை ஒப்பிடவோ விகிதமாகவோ எழுதவே முடியாது. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு அஞ்சாவதுல அந்த இது 3 கொஷினுமே ஆன்சர் கண்டுபிடிச்சி புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஆன்சர். அதுக்கப்புறம் பாருங்கள், மேற்சிந்தனை கணக்குகள் ஆறாவது கொஷின் பாருங்கள். அந்தோணி ஒரு வாரத்தின் எல்லா நாட்களிலும் காலையிலும் மாலையிலும் பல் துலக்குகிறார். சபீன் காலையில் மட்டும் பல் துலக்குகிறார். ஒரு வாரத்தில் அவர்கள் பல் துலக்கும் தடவைகளின் எண்ணிக்கையின் விகிதம் காண்க. அப்போ அந்தோணினா ஒரு வாரத்தில் ஒரு நாளில் 2 முறை, இப்போ வாரத்துக்கு எவ்வளோ நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஒரு நாளில் எவ்வளோ, அதுக்கப்புறம் வாரத்தில் எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது அந்தோணி ஒரு நாள் பல் துலக்கும் நேரங்கள். காலை மாலை காலை மாலைனா 2 முறை, அப்போது 2. அப்போது ஒரு வாரத்தில் எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது அந்தோணி ஒரு வாரம், ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா 7 நாட்கள் இருக்கும். அப்போ 7 நாட்கள் பல் துலக்கும் நேரங்கள். நேரங்கள்னால் நம்ம 7ஆல் பெருக்கிடணும். அப்போ 2 பெருக்கல் 7னா 14. அப்போ 16 முறை அவங்க பல் துலப்பாங்க. அதுக்கப்புறம் சமீன் ஒரு நாள் பல் துலக்கும் நேரங்கள். ஒரு நாளைக்கு ஒரு முறை தான், அப்போது 1. அப்போது 7 நாளைக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது சமீன் ஒரு வாரம் 7 நாட்கள் பல் துலக்கும் நேரங்கள். ஒரு வாரத்தில் 7 நாட்கள் இருக்கும், அதனால் 7ஆல் பெருக்கிடுங்க. அப்போது 1 பெருக்கல் 7னா 7ன்னு வரும். அப்போ நம்ம ரெண்டுமே கண்டுபிடிச்சிட்டோம். அப்போது இதுக்கு நம்ம விகிதத்தில் எழுதணும். சரிங்க. தேர்ஃபோர் அந்தோணி பல் துலக்கும் நேரங்களின் எண்ணிக்கை is to Samin பல் துலக்கும் நேரங்களின் எண்ணிக்கை. அப்போது அந்தோணி எவ்வளோ ஃபஸ்ட்டு? 14 is to Samin எவ்வளோ? 7. அப்போது இது 7ஆல் நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒரு 7 7 2 7ன்னு வரும். அப்போது இது 2:1ன்னு வரும். அப்போ தேவையான விகிதம் பார்த்திங்கன்னா இதுதான். அப்போது தேர்ஃபோர் தேவையான விகிதம் புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது ஆறாவதுக்கு ஆன்சர்.